இன்றைய தினம் இலங்கையில் நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் தொடர்பாகத்தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சராக இருக்கின்ற வைத்தியருக்கும் இலங்கையில் பிரபல ஊடகவியலாளராக காணப்படுகின்ற ஊடகவியலாளர் ஒருவருக்கும் இந்த இரண்டு நபர்களுக்கும் இடையில் ஒரு கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. அதாவது அவர்களுடைய கடந்த கால குடும்ப வாழ்க்கை தொடர்பான தகவல்களை பொதுவெளியில், அதாவது சமூக வலைத்தளங்களில் அவதூறாக வெளியிடப்பட்டமை, அவதூறு என்றுதான் இருவரும் இரண்டு நபர்களும் தெரிவித்துக் கொள்கிறார்கள். அவதூறாக வெளியிடப்பட்டவை தொடர்பாக இரண்டு நபர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. இந்த கருத்து வேறுபாடு காண காரணமாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக குறித்த ஊடகவியலாளர் குறித்த வைத்தியருக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். தனது சட்டவாளர் ஊடாகத்தான் அந்த கடிதம் வந்து வைத்தியருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற விடயம், இப்படி என் மீது அவதூறாக சில செய்திகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, அதுக்கு மன்னிப்பு கோர வேண்டும். அதே சமயத்தில் இழப்பீட்டு தொகையாக நூறு மில்லியன் ரூபாய் செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த கடிதத்தில் வந்து சுரு சுருக்கமாக தான் நான் அந்த தகவலை வந்து சொல்றேன். நூறு மில்லியன் ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு கடிதம் வந்து குறித்த வைத்தியருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இது வந்து யாவரும் அறிந்த விடயம்தான். இந்த தகவலை வந்து அவருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஊடாகத்தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. குறித்த குறித்த ஊடகவியலாளருடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அந்த அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே அதே சமயத்தில் இந்த கடிதம் கிடைத்தவுடன் குறித்த வைத்தியர் இன்றைய தினம் ஒரு பதிலுக்கு ஒரு கடிதம் ஒன்றை குறித்த ஊடகவியலாளருக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். தன்னுடைய சட்டவியலாளரை அணுகி அவர் ஊடாக தான் இந்த கடிதம் குறித்த ஊடகவியலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கடிதம் தொடர்பாக குறித்த வைத்தியர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். அதே சமயத்தில் அந்த கடிதத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது என்று சொல்லித்தான் நாங்கள் இந்த காணொலியில் முற்றுமுழுதாக பார்க்க இருக்கின்றோம். அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற விடயம், என்னுடைய கட்சிக்காரராக இருக்கின்ற வைத்திய தொடர்பாக குறித்த ஊடகவியலாளர் தன்னுடைய யூடியூப் தளம், தன்னுடைய முகப்புத்தகம் போன்றவற்றில் வந்து அவதூறான செய்திகள் இல்லாட்டி அவதூறான உள்ளடக்கங்களை கொண்டதாக அவருடைய விமர்சனம் காணப்படுவதாக குறித்த சட்டத்திறனை தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக என்னுடைய கட்சிக்காரருக்கு அவருடைய குடும்ப வாழ்க்கை தொடர்பாகவும் அவருடைய தொழில் தொடர்பாகவும் அவருடைய நற்பெயருக்கு களங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனை ஈடு செய்யும் முகமாக உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கால அவகாசம் தரப்படுகிறது. அதாவது பதினான்கு நாட்கள். இந்த பதினான்கு நாட்களுக்கு முன்பாக வைத்திய தொடர்பாக நீங்கள் உங்களுடைய யூடியூப், உங்களுடைய முகப்புத்தகம் போன்றவற்றில் நீங்கள் இவர் தொடர்பாக முன்வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காணொலியாக இருக்கலாம், பதிவுகளாக இருக்கலாம், அவற்றை அனைத்தையும் வந்து நீக்கப்பட வேண்டும். அவ்வாறு நீக்கப்பட்டு பதினான்கு நாட்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு கடிதம் மூலம் அது தொடர்பாக எங்களுக்கு அறிய தர வேண்டும் என்று சொல்லி அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனை விட நீங்கள் இந்த நாங்கள் சொல்லப்பட்ட இந்த விடயங்களை வந்து நீங்கள் பூர்த்தி செய்யாட்டி, அதாவது காணொலிகளை அளிக்காமல் என்னுடைய பதிவுகள் இது தொடர்பாக இந்த உடன்படிக்கைக்கு நீங்கள் முன்வராமல் விட்டால் அதன் பிறகு ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதாவது என்ன நடவடிக்கை என்று சொன்னால், தங்களுக்கு இழப்பீட்டுத் தொகையாக ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இவர் சார்பான வழக்கு விசாரணையாக இருக்கலாம், அல்லது நீதிமன்ற செலவாக இருக்கலாம், அல்லது சட்டத்திறனிகளுடைய செலவாக இருக்கலாம், அனைத்தையுமே குறித்த ஊடகவியலாளர் வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுதான் நான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காணொலியை பதிவேற்றம் செய்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கலாம். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.